ஆரோக்கியமான உணவும் பயிற்சியும் பூரணமான உடல் வளர்ச்சிக்கு எவ்வளவு அவசியமோ அதேபோல் எவை எவை ஞான வளர்ச்சிக்கு மிகவும் ஆதாரமானவை, எவற்றை நாம் சீர் செய்யவோ வளர்க்கவே வேண்டும். அதாவது இங்க என்னன்னு சொல்லி சொன்னா, முதல்ல எல்லாமே பாசிட்டிவ் அப்ரோச்சில் தான் எல்லாமே நம்ம ஆரம்பிக்கிறோம். எதையோ செய்து எதையோ அடையிறதுங்கிற ஒரு அம்சத்துல தான் நம்ம எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறோம். அதனால இப்ப நம்ம எத்தனையோ விதமான தியான பயிற்சிகள் முயற்சிகள் என்னெல்லாமோ இருக்கு. அது எல்லாமே ஒரு நல்ல அடிப்படையை கொடுக்கும். அந்த அடிப்படைக்கு வந்ததுக்கு பிறகுதான் நம்ம ஒரு கட்டடத்தை கட்ட முடியும். அதனால எல்லாமே உதவிதான். எல்லா பயிற்சிகளும் முயற்சிகள் என்னெல்லாமோ தியானங்கள் பயிற்சி முயற்சிகள் என்னெல்லாமோ இருக்குது. அந்த முயற்சிகள் எல்லாம் உதவி பண்ணும். ஆனா கடைசி வரைக்கும் என்னன்னு சொல்லி சொன்னா கடைசி வரைக்கும் அது உதவி பண்ணாது. இப்ப முதல்ல என்னன்னு சொல்லி சொன்னா பாசிட்டிவ் அப்ரோச்சா இருந்தது, கடைசி முடிவில் அது நெகட்டிவ் அப்ரோச்சா மாறுது. நெகட்டிவ் அப்ரோச்சா மாறும் பொழுது நீங்க எதையோ செய்து எதையோ அடையிறதுங்கிறதுங்கிறது கான்செப்டே கிடையாது. அங்க எல்லாத்தையும் விட்டுறது தான் அந்த அப்ரோச். அதனால நீங்க எதையாவது செய்தீங்கன்னு சொன்னாலே பழையபடி எதிர்பார்ப்பை தான் கிரியேட் பண்ணிட்டே இருக்கும். அதனால முதல்ல இப்ப நம்ம சாஸ்திரங்களே என்னன்னு சொல்லி சொன்னா, சாஸ்திரங்களை முதல்ல சாஸ்திரங்களை படிச்சு படிக்கிற சாஸ்திரத்தையே புறக்கணிக்கணும்னு சொல்லி இந்த சாஸ்திரமே சொல்லிருக்கு. எல்லாமே எல்லா உபதேசங்களையுமே முதல்ல பின்பற்றத்தான் இப்ப உபதேசமே சொல்றாங்க. கடைசியில் உபதேசத்தையே தூர போட்டுருங்கிறாங்க. இது கடைசி ஸ்டெப்பு. அப்ப முதல்ல எல்லா விதமான பயிற்சிகளும் உதவிக்கு எடுத்துக்கலாம். அதனால இதுல இந்த பயிற்சி உதவியானது அந்த பயிற்சி உதவியானதுன்னு கிடையாது, எல்லா பயிற்சியுமே உதவியானதுதான். ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட பயிற்சி நீட்டு சொல்லி எதுவுமே கிடையாது, எல்லா பயிற்சிகளுமே உதவி பண்ணும். அதனால எந்த பயிற்சிகள்ல நீங்க இருந்தாலும் அந்த பயிற்சிகளை நீங்க நல்ல முறையில பண்ணலாம். ஆனா நான் கடைசி வரைக்கும் நான் அஸ்திவாரமே போட்டுட்டு இருப்பேன்னு இருக்கக்கூடாது. அஸ்திவாரத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டடத்தை கட்ட ஆரம்பிக்கணும். அதனால என்னன்னு சொல்லி சொன்னா, முதல்ல பயிற்சிகள் எல்லா பயிற்சிகளையும் பண்ணி ஓரளவு ஒரு அஸ்திவாரத்தை போட்ட அளவுல அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டெப், அதுக்கான அப்ரோச் பாசிட்டிவ் அப்ரோச் நெகட்டிவ் அப்ரோச்சா மாறிடுது. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே விடுறதுங்கிறதுல தான், அடையிறதுங்கிறதே கிடையாது. விடுறதுங்கிற நிலைக்கு வரும் பொழுது இந்த லாங்குவேஜே மாறிடுது.